36வது ஹதீஸ். عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله عنه كربة من كرب يوم القيامة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒரு முஃமினுடைய இந்த உலகம் சார்ந்த நெருக்கடியை நீக்கி வசதியை ஏற்படுத்தி தருகிறாரோ, நாளை மறுமை சார்ந்த நெருக்கடியை அல்லாஹ் அவருக்கு நீக்கி தருகிறான். ஒமன் யஸ்ஸர அலா முஅஸிரின் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யார் சிரமத்தில் இருப்பவருடைய சிரமத்தை நீக்குகிறாரோ, இந்த உலகம் மறுமை சார்ந்த சிரமத்தை அல்லாஹ் அவருக்கு நீக்குகிறான். ஒமன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யார் ஒரு முஃமினுடைய குறையை மறைக்கிறாரோ, அவருடைய குறையை அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மறைக்கிறான். வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம் அல்லாஹ் அந்த அடியாருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறான். ஒமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்து கொள்பவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியை இலகுவாக ஆக்குகிறான். ஒமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹி யத்லூன கிதாபில்லாஹி வயததாரசூனஹு பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா. எவர்கள் பள்ளிவாசலில் ஒன்று கூடி அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார்களோ, இன்னும் ஒருவருக்கொருவர் கற்றுத் தருகிறார்களோ, அவர்களை சகீனா என்னும் அமைதி சூழ்ந்து கொள்கிறது. மலக்குமார்கள் அங்கு வருகை தருகிறார்கள். அல்லாஹ் தன்னிடம் இருக்கக்கூடிய மலக்குகளிடம் இவர்களை பற்றி பெருமை பாராட்டி கூறுகிறான். ஒமம் பத்த பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நசபுஹு. அமல் செய்யாமல் விட்டுவிட்டு தன்னுடைய வம்ச பரம்பரையின் மூலமாக மட்டுமே முன்னேற்றத்தை பெற்றுவிட முடியாது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்துவிட முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸில் அடியார்களுக்கு உதவி செய்வதனுடைய முக்கியத்துவம் குறித்து, அதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடியார்களுடைய சிரமத்தை நீக்குனா அல்லாஹ் இவருடைய சிரமத்தை நீக்கிறான். அவர்களுக்கு நெருக்கடியை நீக்குனா இம்மை மறுமையோட நெருக்கடியை அல்லாஹ் நீக்கிறான். அவர்களுடைய குறையை மறைச்சா அல்லாஹ்வும் இவருடைய குறையை மறைக்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவதும் அதனை கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் சொர்க்கத்தினுடைய வழியை இலகுவாக்கி தரக்கூடிய செயலாகும். அது மட்டுமல்ல, மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்வதோடு இவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் தன்னிடம் உள்ளவர்களிடத்திலே, தன்னை சுற்றியிருக்கக்கூடிய மலக்குகளிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிறான். அதோடு இந்த வேதத்தை ஓதுவதிலும் அதை கற்பதிலும் கற்றுக்கொடுப்பதிலும் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களை மலக்குகள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் தன்னிடத்திலே உள்ள மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். இதுபோல அமல்கள் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வம்சத்தால் உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார், ஆனால் அமல் செய்யல. வம்சத்தால் உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார், ஆனால் அமல் செய்யலை அப்படின்னு சொன்னால் வம்ச பரம்பரை மட்டும் வைத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுவிட முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆகவே அமல்கள் செய்வதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் இந்த வேதத்தை கற்றுக்கொள்வதிலும் சடைவடையாமல் தொடர்ந்து அதில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும்.
يا مصطفى يا صفوة الرحمن.